வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா அடுத்த 3 ஆண்டுகளில் உருவெடுக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களுக்கான பாதுகாப்பு அரணாக தமது அரசு திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆதிதிராவிடர் மாணவர் விடுதிகளில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கென சிறப்பு குழு ஒன்றை மாநில அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. அரசு போக்குவரத்துக் கழக பேருந்துகளின் தரத்தை உயர்த்த திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்சர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டுவரும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி ராம்பன் மாவட்டத்தில் பிஜேபி சார்பில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்று அவர் பேசினார். அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறியிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் கூறினார். விளையாட்டுத் துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசு பல மடங்கு அதிகரித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் ஒலிம்பிக் குழுமத்தின் ஆசிய பொதுசபை கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா பதக்கங்களை அதிக எண்ணிக்கையில் பெற்று வருவதாக குறிப்பிட்டார். 2030ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள இளையோர் ஒலிம்பிக் போட்டிகளையும் 2036ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளையும் நடத்துவதற்கு இந்தியா உரிமை கோரும் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா கூறினார். உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களுக்கான பாதுகாப்பு அரணாக தமது அரசு திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள அவர் சிகாகோவில் நடைபெற்ற தமிழர் சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றினார். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களின் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார். புலம்பெயர்ந்த தமிழர்களின் சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனது கிராமம் என்ற திட்டம் செயல்பாட்டில் உள்ளதாக அவர் கூறினார். இதேபோல் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு கணியன் பூங்குன்றனார் விருது வழங்கப்படுவதாகவும் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழகத்தில் தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையான வசதிகள் அரசு மருத்துவமனைகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அரசு தலைமை மருத்துவமனையில் கண் அறுவை சிகிச்சை மையம் மற்றும் ஒருங்கிணைந்த சுகாதார ஆய்வகத்தை மாநில அமைச்சர் திரு ஏ.வ. வேலுவுடன் இணைந்து திறந்து வைத்து அவர் பேசினார். இந்த மருத்துவமனையில் விரைவில் மனநல ஆலோசனை மையம் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் சுகாதார கட்டமைப்பு வசதிகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருவதாக திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
தமிழகத்தில் உள்ள ஆதிதிராவிடர் மாணவர் விடுதிகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கென சிறப்பு குழு ஒன்றை மாநில அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த விடுதிகளுக்கான நிதி காலதாமதமாக விடுவிக்கப்படுவதாக குறை கூறியுள்ளார். இதன் காரணமாக மாணவர்கள் இன்னல்களுக்கு உள்ளாவதாகவும் இதனை தவிர்க்க நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கோரியுள்ளார். தமிழகத்தில் அரசு போக்குவரத்துக் கழக பேருந்துகளின் தரத்தை உயர்த்த திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அக்கட்சி, சிறுவர்கள், பெண்கள், முதியோர் என அனைத்து தரப்பினரும் பயன்படுத்தும் அரசு பேருந்துகள் பழுதடைந்த நிலையில் உள்ளதாக குறை கூறியுள்ளது. பயணிகளின் பாதுகாப்பில் எவ்வித அக்கறையும் இன்றி இத்தகைய பேருந்துகளை திமுக அரசு இயக்கி வருவதாகவும் பிஜேபி தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்மையில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த 14 மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சினையில் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து விரைவாக தீர்வு காண வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரை சந்தித்து கோரிக்கை விடுக்க வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் அந்த அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுவடைந்து ஒடிசாவின் பூரி, மேற்கு வங்கத்தின் திகா இடையே நாளை இரவு கரையை கடக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஆந்திர மாநிலம் கலிங்கப்பட்டினத்திற்கு கிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலும், ஒரிசா மாநிலம் கோபால்பூருக்கு தென்கிழக்கே 260 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும்.
கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த 5 நாட்களுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று திரு செந்தாமரைக்கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
அடுத்த 5 நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தமிழக கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள், வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
தேசிய நல்லாசிரியர் விருது பெற்று வேலூர் மாவட்டம் குடியாத்தத்திற்கு வருகை தந்த ஆசிரியர் திரு கோபிநாத்துக்கு இன்று உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. உறவினர்கள், சக ஆசிரியர்கள், பொதுமக்கள் மாலை மற்றும் சால்வைகளை கோபிநாத்துக்கு அணிவித்து வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு கோபிநாத், பிரதமரின் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இனிவரும் காலங்களில் கல்விப் பணிகளோடு சமூக பணிகளையும் மேற்கொள்ள உள்ளதாக கூறினார்.
ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து சென்று குடியரசுத் தலைவரிடம் விருது பெறுவது பெருமகிழ்ச்சியாக இருந்தது. எனது களப்பணியும் கல்வி பணியும் மேலும் சிறந்து விளங்க இன்னும் வேகமாக இந்த களத்தில் நான் செயல்பட இது பெருவுதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். விருது பெற்ற மறுதினம் பிரதமர் அவர்கள் அனைத்து விருது பெற்ற ஆசிரியர்களையும் சந்தித்து, இந்த விருது பெற்றதோடு உங்கள் கடமை முடிந்துவிடவில்லை, இனியும் இந்த சமூகத்தில் வேகமாக நீங்கள் செயல்பட வேண்டும், அதிக சமூக பணிகளை செய்ய வேண்டும் என்று அனைத்து ஆசிரியர்களிடம் கலந்துரையாடினார். அந்த விதத்தில் கட்டாயம் தொடர்ந்து பணி செய்வேன் என்று கூறுகிறேன். இந்த நேரத்திலே நான் பெறவிருக்கக்கூடிய பரிசு தொகையை நான் பணி செய்யக்கூடிய கிராமத்தைச் சேர்ந்த பழங்குடியின பெண் குழந்தைகளின் நலனுக்காக அவருடைய நிரந்தர வைப்பு கணக்கில் வைக்க இருக்கிறேன் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்டச் செய்திகள். தருமபுரி மாவட்டத்தில் 1 கோடி பனை விதைகள் நடும் பணியினை ஒகேனக்கல் காவிரி கரையில் ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டத்தில் உயர்கல்விக்கான மாநில அரசின் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நாளை மறுநாள் நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வெள்ளையூர் கிராமத்தில் செயல்பட்டு வரும் தொழுநோயாளிகள் காப்பகத்தின் அடிப்படை வசதிகள் குறித்து ஆட்சியர் திரு பிரசாந்த் ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று நிறைவடைகின்றன. இந்திய நேரப்படி இரவு 11:30 மணிக்கு தொடங்கவுள்ள நிறைவு விழா அணிவகுப்பில் இந்தியாவின் தேசிய கொடியை ஹர்வீந்தர் சிங் மற்றும் பிரீத்தி பால் ஏந்திச் செல்லவுள்ளனர். இப்போட்டியில் இந்தியா 7 தங்கம், 9 வெள்ளி, 13 வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் 18வது இடத்தை பிடித்தது. மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்சர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் 11-5, 11-6, 11-9 என்ற செட் கணக்கில் பாகிஸ்தானின் நூர் ஜமானை வென்றார். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 3-0 என்ற கோல் கணக்கில் சீனாவை வென்றது. 20 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அங்குஷ் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆசிய ஒலிம்பிக் குழுமத்தின் தலைவராக இந்தியாவின் ரந்தீர் சிங் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா அடுத்த 3 ஆண்டுகளில் உருவெடுக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களுக்கான பாதுகாப்பு அரணாக தமது அரசு திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆதி திராவிடர் மாணவர் விடுதிகளில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கென சிறப்பு குழு ஒன்றை மாநில அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. அரசு போக்குவரத்துக் கழக பேருந்துகளின் தரத்தை உயர்த்த திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்சர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.